இன்னும் கூப்பிட்டது சக்ஸஸ் ஆகல. டோச் ஃபாஸ்ட் அண்ட் ஃபியூரியஸ் பட்டார் பட்டார் பட்டார்னு அடிச்சுட்டு அது பாட்டுக்கும் போயிடும். ஸோ ஐநூறு ஏழு சொலையாக போகும் மேடா. டே இன்னும் ஒன் சிக்ஸ்டி கூட இன்னும் ரிமூவ் பண்ணிக்கோங்க. தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரட் கொடுத்துருங்க. நல்லா ஆளாக பார்த்து உட்கார வச்சுக்கலாம் நம்ம ஆளுங்களே அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு முடிவு பண்ணியிருக்கேன். எந்த குவாலிஃபிகேஷனும் வேணாம், சிம்பிள். ஸோ நீங்கள் வந்து அரபி மட்டும் பேச தெரிஞ்சிருந்தால் போதும். எனக்கு இமீடியட்டாக வேறு ஒரு ஜாப்க்கு மாறுறாரு. ஸோ பிஃபோர் ஆஃப்டர் பார்க்குறீங்களா? வாங்க பாருங்கள். So welcome back G fam, how are you all? அஸ்ஸலாமு அலைக்கும் அண்ட் குட் மார்னிங். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஸோ ஹோப் எல்லாரும் சேஃப் அண்ட் செக்யூராக பத்திரமா இருப்பீங்க அப்படின்னு சொல்லி நான் நம்புகிறேன். ஸோ இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எட்டு மணிக்கே எந்திரிச்சாச்சு. அண்ட் எட்டரைக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வண்டி ஸ்டார்ட் பண்ணிட்டோம். எங்கடா ஏழு மணிக்கெல்லாம் போயிட்டு இருந்தேன், இப்போ நீ எட்டு மணிக்கு ஸ்டார்ட் பண்ணி எட்டரைக்கெல்லாம் கிளம்பிட்டு அப்படின்னு சொல்லிட்டு இருக்க அப்படின்ற மாதிரி எல்லாரும் பேசுவீங்க. ஸோ எஸ், நம்ம வந்து அப்போ சொல்லியிருந்தோம்ல, அந்த ரெகுலர் சவாரி வந்து பார்த்திங்கன்னா ஒன்று ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். ஸோ அவருக்கு கொஞ்சம் ஒரு சில ப்ராப்ளம்ஸ்னால தள்ளி தள்ளி போயிட்டே இருந்துச்சு அப்படின்னு சொன்னோம். ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஒரு வழியாக வந்து ஓகே ஆயிடுச்சு அப்படின்னு நம்ம சொல்லணும். ஸோ அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம கிளம்பி போயிட்டுருக்கோம். வீட்டிலேருந்து கிளம்பி இப்போ ஃபோனை பார்த்துட்டு போயிட்டுருக்கோம். அவருக்கு தான் பாருங்கள் நான் அங்கே ஃபோன் அடிச்சிருந்தேன், பிக்கப் ட்ராப் சவாரி அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம மந்த்லி பேசஸ் தான், ரெகுலராக ஓட்ட போகிறோம். பட் நம்ம மந்த்லி வாங்க போகிறதில்ல. ஸோ டென் டேஸ்க்கு ஒருக்கா இந்த மாதிரி அமௌண்ட் வந்து கலெக்ட் பண்ணிக்க போகிறோம். சவுதியில் இருக்கிற ரூல்ஸே எல்லாமே தலைகீழ தாங்க இருக்கும், அந்த மாதிரி தான். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம கிளம்புவோம். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஆக்சுவலாக என்ன டே அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா சனிக்கிழமைங்க.
அப்ப ஏன் உங்க பேர் சனிக்கிழமை?
சாட்டர்டே ஆனாலே கம்பல்சரியா சரக்கு அடிப்பேன்.
ஸோ சனிக்கிழமையும் வந்து பார்த்திங்கன்னா அவருக்கு டியூட்டி இருக்குது அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். இந்த பரோட்டா கார்னர்லேருந்து வண்டியை கார்னரில் போட்டு ஒரே ஒரு டீயை மட்டும் வாங்கிட்டு நம்ம ஓடி வந்துடலாம். டீ மட்டும் வாங்கிட்டு வந்து ஓடி வந்துட்டு அதுக்கப்புறம் நம்ம என்ன சொல்கிறது ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணுவோம். இவரை கொண்டு போய் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம பொனோரமா மாலில் வந்து விடணும். அண்ட் இந்த பொனோரமா மாலில் வந்து பார்த்திங்கன்னா இறக்கி விட்டுட்டு அங்கேருந்து கொஞ்ச நேரம் நம்ம ஃபுட்டு டெலிவரி ஏதாவது இருந்துச்சுன்னா ட்ரை பண்ணி அப்படியே ஓட்டிட்டு அங்கேருந்து மறுபடியும் அந்த உம்மல் அம்மம்ன்ற ஏரியா நேற்று நம்ம ஏர்போர்ட்டுக்கு ஒருத்தர் இறக்கி விட்டோம்ல, அதனால் மறுபடியும் அவரை கூட்டிகிட்டு ரிட்டன் இன்றைக்கி நம்ம ஏர்போர்ட் ட்ராப் பண்ண போகிறோம். ஸோ டுடே அவருக்கு வந்து பார்த்திங்கன்னா துபாய் ஃப்ளைட் இருக்குது.
ஹலோ துபாயா?
ஸோ அதையும் வந்து பார்த்திங்கன்னா பார்க்கணும். உங்களுக்கும் ஏர்போர்ட்டு போகணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்குது, கான்டாக்ட் பண்ணிக்கோங்க ஜிஃபேம். ஓகேவா? சரி வாங்க போயிட்டு நான் டீ வாங்கிட்டு வரேன். இன்னும் நம்ம சேனலுக்கு யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், ஒரு சப்ஸ்கிரைபை தட்டி விட்டுக்கோங்க. அந்த காலையில் டைமில் எது சாப்பிட்றோமோ இல்லையோ, நமக்கு அந்த டீ இல்லாமல் மட்டும் வந்து பார்த்திங்கன்னா அந்த டே வந்து நம்மளது சவுதி அரேபியாவில் ஸ்டார்ட்டே ஆகாது.
ரெண்டு வடை ஒரு டீ.
ஏன்னா நம்ம டிஃபன் சாப்பிட்ற ஆள் கிடையாதா, அதனால் வந்துட்டு இந்த டீயாவது சாப்பிட்டே ஆகணும் அப்படின்ற ஒரு விஷயம் நம்ம வாழ்க்கையில் மேண்டேட்ரி ஆகி போச்சுங்க. Let's go. Okay, so நம்ம வந்து பார்த்திங்கன்னா அழகாக இப்போ கஸ்டமரோட லொக்கேஷன், அதாவது நம்ம சவாரி பேசஞ்சரோட லொக்கேஷன் போகிறோம். நம்ம சப்ஸ்கிரைபர் தான் ஆக்சுவலாக. ஸோ அப்படி இப்படி அப்படி இப்படின்னு பல தடங்களுக்கு அப்புறம் இன்றைக்கி அவரை சக்ஸஸ்ஃபுல்லாக கூப்பிட போகிறேன். கூப்பிட போகிறேன், அவ்வளோதான். அது மட்டும் தான் சக்ஸஸ் ஆகிருக்கு. கூப்பிட போகிறது தான் சக்ஸஸ் ஆகிருக்கு, இன்னும் கூப்பிட்டது சக்ஸஸ் ஆகலை. ஸோ அவர் வந்தால் தான் அது எப்படின்னு சொல்லி எனக்கு தெரியும். ஸோ நேராக இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஈஸ்டர்ன் ரிங் ரோடு, அதாவது ஏர்போர்ட் ரோடுன்னு கூட சொல்லிக்கலாம், அதை தான் இப்போ ஈஸ்டர்ன் ரிங் ரோடுன்னு இங்கே சொல்கிறாங்க. அதனால் இப்போ நேராக போகிறோம். அவர் அந்த இடத்த வழியாக போயிட்டு அவரை கூட்டிகிட்டு அதுக்கப்புறம் நம்ம பொன்னோராமா மால் போய்ட்டு இறக்கி விடுவோம். இறக்கி விட்டுட்டு கொஞ்ச நேரம் அங்கேயே ஒன்று ரெண்டு சவாரி மட்டும் அடிச்சுட்டு அப்படியே போகிறோம். இன்னொரு சப்ஸ்கிரைபரை கூப்பிட்டுட்டு நம்ம ஏர்போர்ட் போய்ட்டு இறக்கி விடணும். ஸோ நேற்று ஒரு ஹண்ட்ரட் ரியால் கொடுத்தாரு. ஸோ செவன்ட்டி ரியால் ஆயிடுச்சு. ஒரு தேர்ட்டி ரியால் என்கிட்ட தான் அவரோட காசு இருக்குது. ஸோ இப்போ மறுபடியும் இன்றைக்கி விட்டுட்டு எவ்வளோ வருதுன்னு பார்த்துட்டு அதை வாங்கிட்டு வந்துடுவோம். லெட்ஸ் என்ன நடக்குதுன்றதை பார்க்கலாம். அப்படியே இப்போ நம்ம ஃபாஸ்ட்டாக போயிட்டுருக்கோம் ஜிஃபேம், வாங்க போகலாம். ஃபாஸ்ட்னா அவ்வளோ பெரிய ஃபாஸ்ட்லாம் இல்லை, நீங்களே பாருங்கள் எவ்வளோ ஃபாஸ்ட்டுன்னு.
உன் வேகம் எனக்கு சோகம்.
இதுதான் நம்ம ஃபாஸ்ட்டு. Because இது சர்வீஸ் ரோடு. இதுக்கு மேலாம் அடிச்சோம்னா எங்கே கேமரா வச்சுருப்பான்னு நமக்கே தெரியாது. பட்டார் பட்டார் பட்டார்னு அடிச்சுட்டு அது பாட்டுக்கும் போயிடும். ஸோ அதெல்லாம் நம்ம உஷாராக இருக்கணும்.
Take okay camera off. கேமராவா? சும்மா சார், சும்மா.
வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கூப்பிட வந்துட்டோம். ஸோ இன்னும் ஒரு ஒரு சில மீட்டர்கள் மட்டுமே தான் உள்ளது. ஸோ இந்த இடத்துக்கு இப்போ நம்ம வந்திருக்கிறோம். மூணாம் நம்பர் கேட்டுக்கு ஆப்போசிட்டில் நிற்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னார். ஸோ இப்போ அந்த இடத்துக்கு தான் நம்மளும் வந்து பார்த்திங்கன்னா போயிட்டுருக்கோம். ஆனால் இது எத்தனை number gate? Yes, so this is fourth gate, அது தேர்ட் கேட்டு. ஸோ கிட்ட நிற்கிறாரு, பார்த்துட்டேன். Let's go ஜிஃபேம். ஸோ இப்போ அவரை கூட்டிகிட்டு நம்ம கிளம்பலாம். பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா இப்போ ஒம்பது ஆகுது ஜிஃபேம், எக்ஸாக்டாக ஒம்போதரை ஆகுது. ஸோ தலைவரை இறக்கி விட்டாச்சு மாலில். ஸோ அவர் வந்து ஷெஃப்புங்க. கம்பெனி வந்துட்டு பேக்கேஜாக கொடுத்துரும். இவருக்குன்னு இல்லை, இங்கே இருக்கிற சிஸ்டம் படி நிறைய பேர்த்துக்கு பேக்கேஜ் மாதிரி கொடுத்துருவாங்க. ஸோ நம்ம தான் வந்து பார்த்திங்கன்னா அப்புறம் மற்றதெல்லாம் பார்த்துக்கணும். எனிவே, ஸோ இப்போ இது போகிற இடமா வர்ற இடமானு கூட நான் தெரியாமல் போகிறேன்னா பார்த்துக்கோங்களேன். எஸ், போகிற இடம் தான். என்னை நோக்கி பின்னாடியே ஒரு வண்டி வருது. ஐயோ அப்பா, ஏதாவது தெரியுதா இல்லை கிட்ட? ஐயம்மா, okay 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 ஆமாம் அம்மா. So this is Panorama mall ஜிஃபம். இங்கே வந்து இறக்கி விட்டாச்சு. கரெக்டாக தலைவரோட வீட்டிலேருந்து நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர் கிலோமீட்டர் வருது. இன்றைக்கி அவர் வேற ஒரு லொக்கேஷன்லேருந்து ஏறினார். ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு டுவெண்ட்டி ஒன் கிலோமீட்டர் வந்துச்சு. என்னடா ஸ்பீட் பிரேக்கராக போட்டு வச்சுருக்காங்க ஏப்பா.
என்னவே ஊருடா இது?
சரி, ஓகே ஜி ஃபேம், இப்போ நம்ம அப்ளிகேஷன் ஆன் பண்ணுவோம். ஃபர்ஸ்ட் ஆர்டர் வந்தோடனே உங்களை நான் கூப்பிட்றேன். ஸோ கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி ஒம்பது ரியால் இருக்குல்ல. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா என்னது கிடையாது. இது வந்து இப்போ நான் அவனுக்கு ஜாஹிஸ்காரனுக்கு நான் ஓட்டி கொடுக்க வேண்டியது. ஸோ இந்த நூறு ரியால் ஓட்டுற வரைக்கும் நான் வந்து பார்த்தீங்கன்னா எதுவுமே இதில் இன்கம் நான் பார்க்க முடியாது அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இன்றைக்கி வந்து ஃப்ரீயாகவே நம்ம ஓட்டி கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி. ஆக்சுவலாக அது ஃப்ரீன்னு கிடையாது. நேற்று வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருப்பேன் ஒன் ஃபார்ட்டி ரியால் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஜாஹிஸில் சம்பாரிச்சோம், ஹாஃப் டே தான் ஒன் ஃபார்ட்டி ரியால் எப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருப்பீங்க, யோசிச்சிருப்பீங்க. ஒரு சில பேருக்கு புரியாமல் கூட இருந்துக்கலாம். நம்ம சொல்லியிருப்போம் ஒரு விஷயம், அதை நீங்கள் கவனிச்சிங்களா இல்லையான்னு சொல்லி தெரியல. நம்ம அதை கரெக்டாக சொல்லியிருப்போம், அந்த மாதிரி கேஷ் ஆன் டெலிவரியாக கொடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அந்த ஆர்டர் வந்து எனக்கு பதினேழு ரியால் தான் டெலிவரி சார்ஜ். பட் அங்கே ஒன் ஃபார்ட்டி ரியால் கேஷாக கொடுத்துட்டாங்கன்றதால இந்த பக்கம் எனக்கு மைனஸில் வந்துருச்சு என் வாலெட்டில். ஸோ இப்போ இந்த நூற்றி ஒம்பது ரியால் அவங்களுக்கு ஓட்டி கழிச்சு முடிக்கணும். அப்புறம் பொன்னோராமா மால் இப்போ ரிட்டன் ஆறு மணிக்கு வரணும் பிக்கப் பண்ணுறதுக்கு. வாங்க ஜி ஃபேம் போகலாம். அதுக்கு நடுவில் உங்களுக்கு ஏர்போர்ட் கிர்போர்ட் எங்கன்னா போகணும் அப்படின்னா கான்டாக்ட் பண்ணுங்கள் G fam. G fam so finally, அதாவது என்ன சொல்கிறது, ஃபைனலிலாம் இல்லை, லிட்ரலி வந்து பார்த்திங்கன்னா அவரை இறக்கி விட்ருக்கேன். இங்கே பேக்கில் ரோடு தெரியுதுல, அவ்வளோதான் பொன்னோராமா மால் இங்கே தான் இருக்குது. ஸ்டில் அப்படியே இங்கே இறக்கி விட்டிங்கன்னா மெயின் சிட்டி தான் இது, உலையா சிட்டி. அப்படியே வெயிட் பண்ணிட்டுருக்கேன் வெயிட் பண்ணிட்டுருக்கேன் வெயிட் பண்ணிட்டுருக்கேன். இந்தா வரும் இந்தா வரும் ஆறு வரும் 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 வரும்னு ஒன்றே ஒன்று பதிமூணு ரியாலுக்கு ஓடியாந்துச்சு. டக்குன்னு இப்படி அக்செப்ட் பண்ணேன், அதுவும் யாரும் அக்செப்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லி காமிச்சிச்சு. சரி படுப்போம், வேறு எங்கேயும் வண்டி நவுத்திட்டு போகக்கூடாதுன்னு பார்க்குறேன். Because இன்னும் ஒரு டூ ஹவர்ஸ் தான் இருக்குது அப்போ இன்னொரு ஆளை நம்ம ஏர்போர்ட் விட்றதுக்காக. அதனால் சரி ஓகே வெயிட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே நம்ம வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோம். Let's see என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். அதுவும் இல்லாமல் இன்றைக்கி லீவு நாளுங்க, ஆஃபீஸ்லாம் அவ்வளோவா யாருக்கும் இல்லை அவ்வளோவா. அதனால் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் ஆஃபீஸ்லாம் போகலை. ஸோ அதனால் இந்த இடத்துலேருந்து ஆர்டர் வர்றதே கொஞ்சம் ரேர் தான். அப்படியே நம்ம பாட்டுக்கு உட்காந்துருக்க வேண்டியதான். இது என்னன்னே தெரியல. இதுக்கு முன்னாடி அப்படியே பார்க்கிங் போட்டு நிழல் இருக்கேன்னு சொல்லிட்டு அப்படியே நான் பாட்டுக்கு நிற்கிறேன். அப்படியே காது குடஞ்சிட்டு உட்காந்துருக்க வேண்டியதான். பார்ப்போம் என்னதான் வருதுன்னு சொல்லிட்டு. ஸ்டில் வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு ஆர்டரும் வரலைங்க. அப்படியே அதே இடத்துல தான் இன்னும் அந்த பொனோரமா மால் அவரை இறக்கி விட்ட இடத்துல அதே இடத்துல தான் இன்னும் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். எந்த ஒரு ஆர்டருமே வரல. Dodge Fast and Furious, Fast and Furious. இந்த டோஜ் ஃபாஸ்ட் அண்ட் ஃபியூரியஸில் பார்த்துட்டு எத்தனை பேருக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்லுங்கள். ஏதாவது வாங்கி சாப்பிட்லான்னு பார்த்தாலும் எல்லாம் பெரிய ரெஸ்டாரண்ட்டாக இருக்குது. இங்கே தான் நம்மளோட தகுதியும் இல்லை சாப்பிட்றது. சரி வெயிட் பண்ணுவோம் அப்படின்னு பார்த்துட்ருக்கேன். மணி வந்து பார்த்திங்கன்னா பதினொன்று ஆகுதுங்க. ஒரு ஏர்போர்ட்டுக்காரரை விட்டுட்டு தான் நம்ம சாப்பிட்ற மாதிரி இருக்கும். Let's say என்ன நடக்குது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஃபைனலி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கிளம்பிட்டோங்க. கஸ்டமரோட லொக்கேஷனுக்கு நான் கிளம்பிட்டேன். மணி என்ன அதுக்குள்ளே ஆயிடுச்சா அப்படின்னு சொல்லி கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. மணி பத்தாம் பத்தாவது. பதினொன்று ஐம்பது போல் வந்துருங்க ப்ரோ, அப்படியே ஹோட்டலில் சாப்பிட்டுட்டு அப்படியே வீட்டுக்கு போயிடலாம், சாரி ஏர்போர்ட் போயிடலாம் அப்படின்னாரு. சரி ஓகே அப்படின்னேன். பட் எனக்கு ரொம்ப பசிக்குது ப்ரோ, நான் கிளம்புறேன் ப்ரோ, போயிட்டு நான் சாப்பிட ஆரம்பிச்சிடுறேன் ப்ரோ, நீங்கள் போகும்போது உங்களுக்கு நான் வெயிட் பண்ணி சாப்பிட வச்சு கூட்டிகிட்டு போகிறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு. சரி ஓகே அப்படின்னாரு. ஏன்னா நம்ம எட்டு மணிக்கே எழுந்திரிச்சதுலேருந்து இன்னும் பட்னியாக கிடக்குறோம். சிக்னல்லேருந்து அப்படியே அழகாக ஒரு லெஃப்ட்டை போட்டு விட்டு சார் சார்னு நம்ம கிளம்பிடலாம் ஜி ஃபேமே, வாங்க போகலாம். இப்போ நம்ம அங்கே நிறைய ஹோட்டல்ஸ் இருக்குது, இந்தியன்ஸ் ஹோட்டல்லாம். ஸோ அங்கே போய் சாப்பிட்டுக்கலாம் நம்ம ஏதாவது. காட் ஜி ஃபேம் ஃபோனை நேராக தான் பிடிச்சிருக்கேன். அப்போ ஏன்டா கீழே எதுவும் தெரியலன்னு பார்க்குறீங்களா? அந்த அளவுக்கு அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா இறங்குதுங்க அப்படியே கீழே. வாவ், இதை பார்த்தா எப்படி இருக்கு பாருங்களேன், கொஞ்சம் அல்டிமேட்டாக இருக்குல்ல. அப்படியே கீழே இறங்குது பாருங்க ரோடு. பார்த்து உஷாராக தான் இறங்கணும் தம்பி. டேய் பார்த்து வாடா பார்த்து வாடா பார்த்து வாடா பார்த்து வாடா. வர்றவங்க நீங்கள் மாட்டும் கண்ண பின்னான்னு வந்துடாதீங்க, கொஞ்சம் பார்த்து உஷாராக இருக்கணும் ஜிஃபேமே. இந்த மாதிரி வாழ்க்கையில் ஏற்றங்கள் இறக்கங்கள்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஸோ அது இதுதான், திடீர்னு ஏறுவோம் திடீர்னு இறங்குவோம் கீழே.
இது அப்படியே ஃபுல்லாக லோக்கல் ஏரியா மாதிரி தான். இந்தியன்ஸு இவங்க அவங்கன்னு சொல்லி நிறைய பேர்லாம் இங்கே குடியிருப்பாங்க. பட் எந்த சந்துலேருந்து எந்த வண்டி வரும்னு தெரியாது. அதை மட்டும் நம்ம பார்த்து உஷாராக போய்க்கணும். பார்க்கிங் இல்லாதனால இவங்கெல்லாம் வந்து வண்டி எப்படி பார்க் பண்ணியிருக்காங்க பாருங்கள். So it's little bit dangerous அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். ஃபைனலி வந்து பார்த்திங்கன்னா ஒரு பாகிஸ்தானி ஹோட்டலுக்கு வந்தாச்சு. ஸோ சவுதி அரேபியாவோட ட்ரெடிஷ்னல் மாதிரி இப்படி உக்காந்து ஜாலியாக இப்படி கை வச்சு அப்படிக்கா வேடிக்கை பார்த்துட்டே உக்காந்துருக்கலாம் சாப்பாடு வர வரைக்கும்.
ராஜா பகூஸ் மாதிரி இருக்கா?
நான் வந்து பார்த்திங்கன்னா மட்டர் கீமா, அதாவது மட்டர் கீமாவும் ரொட்டியும் சொல்லியிருக்கேன். ஸோ இப்போ வந்துடும். வந்த உடனே வந்து பார்த்தீங்கன்னா சாப்பிட்லாம். சாலட் வந்துருச்சு. எஸ், வெயிட் பண்ணுவோம். அடுத்து என்னென்ன வருதுன்னு பார்ப்போம். ஆ எஸ், மட்டர் கீமா வந்துருச்சு. சூப்பரப்ப. ஸோ மட்டர் இதுதான், அதாவது இந்த கொத்து கீமா கொத்து போட்டிருப்பாங்கல்ல, மட்டனா பீஃபான்னு தெரில, மட்டன் தான் நினைக்கிறேன். அதுக்கப்புறம் இந்த ரொட்டி நல்லா சுட சுட வந்திருக்கு. சரி வாங்க சாப்பிட ஆரம்பிக்கலாம். ஜிஃபா மணி வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா கரெக்டாக பன்னெண்டு ஆகுதுங்க. ஒரு வாஷ்ரூம் கிடைக்காம எங்கெங்கேயோ தேடி அப்படி இப்படி அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கடைசியில் இந்த பில்டிங்கில் ஒரு மூலையில் இத்து போன வாத்து பாத்ரூம் ஒன்று இருந்துச்சு. சரி ஓகே, சவுதி அரேபியாவில் இது கிடைக்கிறதே ரொம்ப பெரிய விஷயம். ஸோ அதை மிஸ் அதை வந்து விட்டுறக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு போயிட்டு வயிற்ற கலக்கிடுச்சுன்னு சொல்லி போயிட்டு ஃப்ரெஷ் ஆகிட்டு வந்திருக்கேன்.
டேய், கக்குசுக்குள்ள உட்கார்ந்து எவன்டா ஃபோன் பண்றவன்? வெளிய வாடா.
செல்லக்குட்டி இங்கே நிற்குது, ரோடு எங்கே இருக்குன்னு பார்க்குறேன். பார்த்துட்டு தலைவர் வந்துட்டு அவர் தான் கிளம்பிட்டாரு. அவரை கூட்டிகிட்டு இப்போ நம்ம கிளம்பலாம். வாங்க ஜி ஃபேம், ஏர்போர்ட் போயிட்டு நேராக வீட்டுக்கு தான் போக போகிறேன். ஒரு ஆர்டர் கூட வரல, ஏனே தெரியலைங்க. வீடியோ எடுக்க ஆரம்பிச்சேன் போயிடுச்சு. இதுக்கு முன்னாடி எவ்வளோ டேஞ்சராக இருந்துச்சு. கிட்ட பின்னாடி என்ன இருக்குன்னு கூட தெரியல. அந்த கண்ணாடியில் பார்த்தா தெரியும் பாருங்க, ஒன்றுமே தெரிய மாட்டேன்ருச்சு. வீடியோ எடுக்கலான்னு பார்த்தா போயிடுச்சு. ஓகே கைஸ், ரொம்ப வாங்க இப்போ நம்ம ஏர்போர்ட் கிட்ட வந்துட்டோம். டக்கு டக்கு நம்ம இப்போ ட்ராப் பண்ணிட்டு கிளம்பலாம் வாங்க. ஃபைனலி வந்து பார்த்தீங்கன்னா ஏர்போர்ட் ஏர்போர்ட் ஏர்போர்ட்ஸ் அவரை வந்து பார்த்தீங்கன்னா ட்ராப் பண்ணியாச்சு. அண்ட் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கிளம்புறோம். So guys, such nice person, sweet person அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். ஸோ நேற்று வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஹண்ட்ரட் ரியால் கொடுத்தோம். ஸோ இன்றைக்கி ஒரு ஃபிஃப்டி ரியால் சார்ஜ் பண்ணிக்கலாம். ஸோ கரெக்டாக போய்டும் அப்படின்னு சொல்லி நான் நினச்சேன். பட் நான் ஐம்பது ரியால் தான் இன்றைக்கி நான் கணக்கே வச்சுருந்தேன். ஸோ அவரும் ஐம்பது தான் கொடுப்பாருன்னு நான் நினச்சேன். Again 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 he give me hundred riyal. So pickup hundred, drop hundred, so total two hundred, which means four thousand four hundred riyal rupees Indian money. So two டேஸில் இவர் ஒரு ஒரு ஆள் மட்டும் நமக்கு கொடுத்துருக்காரு அப்படின்னு நினைக்கும் போது காட் is great. So ரொம்ப ஹாப்பி ரியலி. ஸோ இப்போ நம்ம மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா கிளம்பிட்டோம். எங்கடா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரைட்டாக வீட்டுக்கு தான் ஜிஃபேம் நம்ம இப்போ போகிறோம். செம்ம டயர்டு, தூக்கம் வருது. கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அப்போ காலைல நம்ம ட்ராப் பண்ணியிருக்கோம்ல மாலில், அவரை கூட்டிகிட்டு போய் அவர் ரிட்டன் அவரோட வீட்டில் விடணும் ஜிஃபேம். ஸோ வாங்க பறக்க ஆரம்பிக்கலாம். கூடிய சீக்கிரம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சவுதியை வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணுறதுக்காக கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய பிளான் வச்சுருக்கோம். அதையும் உங்களுக்கு நான் என்ன ஏதுன்னு பார்த்துட்டு சொல்கிறேன். ஓகேவா? சரி ஜி ஃபேம், வாங்க பறக்க ஆரம்பிக்கலாம். So welcome back G fam. So மணி வந்து பார்த்தீங்கன்னா ஆயிடுச்சு. ஸோ கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்து சாப்பாடெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சாப்பிட்டதுக்கு அப்புறம் ஸோ இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கிளம்புறோம். எங்கடா அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம சவாரி இருக்கார்ல, ஸோ அவரை வந்து பார்த்திங்கன்னா இப்போ மால்லேருந்து பிக்கப் பண்ணணும். அண்ட் வந்து அவருடைய ரூமில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம அவரை வந்து ட்ராப் பண்ணணும். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம இங்கேருந்து கிளம்புறோம். இப்போ நேராக நம்ம வந்து பார்த்திங்கன்னா பொனோரோமா மாலுக்கு போகணுங்க. அதே மாதிரி நம்ம அண்ணனோட வீட்டுக்கு, அண்ணன் வேலை பார்க்கறதுல, ஸோ அந்த வீட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா டிரைவர் தேவைப்படுது. ஆல்ரெடி சவுதியில் இருக்கிறவங்க அப்படியே கஃபாலா ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறதுக்காக தேவைப்படுது. அப்படி யாராவது இருக்கிறீங்க அப்படின்னா லைசன்ஸ் இருக்கணும், எந்த குவாலிஃபிகேஷனும் வேணாம், சிம்பிள். ஸோ நீங்கள் வந்து அரபி மட்டும் பேச தெரிஞ்சிருந்தால் போதும். எனக்கு நல்லா கொஞ்சம் அரபி பேச தெரிஞ்சவங்க வேணும் அப்படின்றாங்க. மற்றபடி வேறு எதுவுமே இல்லை. ஆயிரத்தி எழுநூறுலேருந்து ஆயிரத்தி எட்நூறு அதே சம்பளத்துக்கு தாராளமாக இந்த வீட்டுக்கு கண்ணை மூடிட்டு வரலாம். ஏன்னா அண்ணனோட வீடு நீங்கள் நிறைய பேர் ரெகுலராக பார்க்குறவங்க உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் அண்ணனோட வீடு எப்படி அப்படின்னு சொல்லி. எந்த வேலையும் இல்லை, கிட்டத்தட்ட வேலை இல்லைன்றதுக்கு தான் சமமே. அப்புறம் அதுக்கு நாலு பேர் கேள்வி போட்டுறாதீங்க, கமெண்ட் பண்ணிடாதீங்க, கிட்டத்தட்ட வேலை இல்லைன்றதுக்கு சமம், அப்புறம் எதுக்குடா டிரைவருன்னு. அவங்களுக்கு சாப்பாடு இருக்குல்ல கிழவனுக்கு, சாரிங்க அதுக்கு ஒரு வாட்டி திட்டுவீங்க, ஏன்னா இங்கே நார்மலாக பேசி பழக்கம் பழகினது அந்த மாதிரி. ஸோ கஃபீலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சாப்பாடு எடுத்து கொடுக்கணும், மேடம்க்கு ஏதாவது சாப்பாடு, சும்மா அப்பப்போ போயிட்டு காய்கறி வாங்குவாங்க. இதுதான் வேலை. ரூம் பார்த்துருப்பீங்க, அல்ஹம்துலில்லாஹ் எவ்வளோ பெரிய ரூமுன்னு, தாராளமாக இருக்கலாம். ரூமில் ஏசிலேருந்து எடுத்து எல்லா வசதியுமே இருக்குது, குடைச்சல் கிடையாது. கரெக்டாக டான் டான்னு மந்த்லி ஆயிடுச்சுன்னா சம்பளம் வந்துடும். அப்போ ஏன் உங்கள் அண்ணன் மாறுறாரு அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, சம் ரீசனால் வந்து பார்த்திங்கன்னா அவர் வந்து இம்மீடியட்டாக வேறு ஒரு ஜாப்க்கு மாறுறாரு. ஸோ கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு பன்னெண்டு வருஷமாக சவுதியில் இருக்கார். இந்த சம்பளத்தை வச்சு இப்போ கட்டுப்படி ஆகல. எனக்கு வந்து என் தம்பிக்கு எப்படி நீ விசா கொடுத்து வண்டியெல்லாம் கொடுத்து நீ ரெண்ட்டுக்கு மாதிரி கொடுத்தியோ, என்னையும் அதே மாதிரி விட்டேன்னா நானும் வெளியே ஓட்டி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா காசு சம்பாரிச்சா குடும்பத்தை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கு. ஸோ அதனால் அவன் என்ன சொல்லியிருக்கான், உன்ன மாதிரியே ஒரு நல்ல டிரைவரை நீ தேடி கொடுத்துட்டு நீ அப்படியே நீ உன் தம்பி மாதிரி உனக்கு ஃப்ரீ விசாவாக நான் மாற்றி கொடுக்குறேன், அப்படியே நீ ஃப்ரீ விசா அப்ளை பண்ணி அதில் மாதிரி நீ அப்புறம் வண்டி ஒன்று நான் உனக்கு வாங்கி கொடுக்குறேன், எடுத்து ஓட்டு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதுதான் ரீசன். மற்றபடி அந்த வீடு சரியில்லை போகல அப்படின்ற எந்த ஒரு இதுவுமே காரணங்கள் கிடையாது. ஸோ யாரும் பயப்பட தேவையில்ல. ஸோ என்ன மாதிரி அவருமே வந்து பார்த்திங்கன்னா வண்டி ஒன்று ரெண்ட்டுக்கு எடுத்து நம்மளும் ஓட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா பண்ணியிருக்காரு. அதர் அதர்வைஸ் நத்திங். ஓகேவா? ஸோ வாங்க இப்போ நம்ம கண்டினியூ பண்ணலாம் நம்மளோட விலாகை. யாராக இருக்கீங்க அப்படின்னா ரியாத்தில் தான் ஓட்டணும். எக்ஸிட் பதினாலு, சூப்பரான வீடுங்க. அதுக்கு நான் கேரண்டி ஹண்ட்ரட் பர்சன்ட், அதுக்கு நான் கேரண்டி. ஒரு பர்சன்ட் கிர்கிர் கிடையாது, ஒன்றும் கிடையாதுங்க. வெறும் சாப்பாடு அப்பப்போ போயிட்டு வாங்கிட்டு வரணும். மிஞ்சி போனால் ரெண்டு மூணு வாட்டி. மொத்தத்துக்கே உங்களுக்கு ஒர்க்கிங் ஹவர்ஸ்னே பார்த்துட்டிங்கன்னா, அதாவது நீங்கள் வண்டி எடுக்கிற ஹவர்ஸே பார்த்துட்டிங்கன்னா ஒரு அதிகபட்சமே ரெண்டு மணி நேரம் தான் ஒரு நாளைக்கு இருக்கும், அவ்வளோதான். அதுக்கப்புறம் உங்களுக்கு எந்த வேலையும் இல்லை, படுத்து தூங்கி தூங்கி எந்திரிக்க வேண்டியதான். சாப்பாடு வாங்கிட்டு வர சொல்லுவாங்க, அவ்வளோதான். அதே மாதிரி அவங்களுக்கு வாங்கிட்டு வர்ற எல்லா சாப்பாட்டுலேயுமே வந்து பார்த்திங்கன்னா நமக்கும் ஒரு பங்கு வந்துடும். அடிக்கடி சாப்பாடு கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நம்ம வீடியோ ரெகுலராக பார்த்தவங்களுக்கு உங்களுக்கு தெரியும். ஓகேவா? ஸோ யாராவது இருக்கீங்கன்னா இமீடியட்டாக இந்த நல்ல வீடை மிஸ் பண்ணிடாதீங்க. நம்ம ஜிஃபேம்காக நான் எதுலையா குரூப்பில் யார்ட்டையாவது நான் சொல்லியிருக்கலாம், பட் வேணாம், நம்ம ஜிஃபேம்கிட்ட சொல்லுவோம், நம்ம நல்ல ஆளாக பார்த்து உட்கார வச்சுக்கலாம் நம்ம ஆளுங்களை அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு முடிவு பண்ணியிருக்கேன். நம்ம ஆளுங்க மீன்ஸ் நம்ம ஆளுங்க, அதாவது தமிழ் பேசக்கூடிய ஆளுங்க. ஓகேவா?
இதையே டபுள் மீன் பண்ணி நிறைய பேர் வந்து போடுறதுக்கு இருப்பாங்க. அதனால தான் இங்கேயே நான் கிளியர் பண்ணிட்டேன். இப்போ வாங்க போகலாம். பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ நம்மளோட சப்ஸ்கிரைபர் இருந்தோ இந்த பிளாக் கலரில் இருக்கிறாருல, நடந்து போகிறாரு, பிளாக் துணி போட்டுட்டு ரோடு கிராஸ் பண்ணுறாரு. ஸோ this is AMC சினிமாவில் வந்து பார்த்தீங்கன்னா ஷெஃபாக இருக்கிறாரு. ஆ okay okay brother, bye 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 bye. So இறக்கி விட்டாச்சு. அண்ட் அமௌண்ட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ இவ்வளோ வருங்க, இவ்வளோ இவ்வளோ இருக்குதுங்க அப்படின்ற மாதிரிலாம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் பேசியிருக்கோம். இப்போ அவருக்கு செட் ஆகுமா இந்த அமௌண்ட்லாம், செட் ஆகாதா அப்படின்றதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அவர் தான் முடிவு பண்ணணும். நான் மாலுக்கு போனோடனே வீடியோ எடுக்கணும்னு சொல்லி பார்த்தேன். மச்சான் ஃப்ரெண்டு ஒருத்தன் கால் பண்ணிட்டான், அவன்கிட்ட அப்படியே பேசிகிட்டே இருந்துட்டோமா, கொஞ்சம் மறந்துட்டேன் பேசுறதுக்கு, மற்றபடி வேறு எதுவுமே கிடையாது. ஸோ இப்போ வாங்க நேராக வந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் யூட்டன் போட்டு இப்போ நம்ம வீட்டுக்கு தான் போகிறோம். இப்போ வீட்டுக்கு போயிட்டு புது ரூமுக்கு நான் போக வேண்டிய நே நேரம் வந்துருச்சு. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இப்போது புது ரூமுக்கு நான் கிளம்புறேன். ஸோ இப்போ அண்ணன் ரூமுக்கு போயிட்டு துணிமணிலாம் எடுத்துகிட்டு எல்லாம் எடுத்து பேக் பண்ணி வச்சுட்டு கிளம்பி நான் வர வேண்டியது தான். மற்றபடி வேறு எந்த வேலையுமே இப்போ இங்கே இல்லை எனக்கு. Let's go. So இந்தாண்ட பக்கம் போனால் நான் அப்படியே ரோட்டுக்கு போயிடலாம், மெயின் ரோட்டுக்கு. நான் அப்படி தான் போகணும் ரோட்டுக்கு. ஸோ அதனால் அப்படி போக முடியுமா? ஏய் சூப்பர்ப்பா, ரோடுக்கு பாருங்கள் கிட்ட வழி இருக்குது. வாங்க ஜி ஃபேம். ஸோ இவர்கிட்ட வந்து நான் இவ்வளோன்னு பேசியிருக்கேங்க. இப்போ அவருக்கு எனக்கு நான் யோசிச்சு இப்போ இந்த அமௌண்ட்டுக்கு நான் ஓகேவா இல்லையான்னு நான் முடிவு பண்ணி சொல்கிறேங்க அப்படின்ட்டு இருக்காரு. ஆக்சுவலாக வந்து எவ்வளோ ஆயிருக்கு அப்படின்னா டோட்டலாக பர் டேக்கு வந்து பார்த்தீங்கன்னா அப் அண்ட் டவுனே வந்து சிக்ஸ்டி சிக்ஸ்டி ஃபைவ் ரியால் வருது. ஸோ நான் வந்து ஃபிஃப்டி ரியால் கொடுங்க போதும், பர் டேக்கு பதினஞ்சு ரியால் லெஸ் பண்ணிக்கோங்க அப்படின்னாச்சு. அதுக்கப்புறம் அப்படி இப்படின்னு சொல்லி அதை டோட்டல் கணக்கு பண்ணதில் ஆயிரத்தி ஐநூற்றி அறுபது ரூபா சம்திங் வந்துச்சு. ஸோ நான் அதாவது அப் அண்ட் டவுனை சிங்கிள் சிங்கிளாக கணக்கு பண்ணால் மாதம் இவ்வளோ வருதுங்க. அதுலேருந்துமே லெஸ் பண்ணிட்டேன். லெஸ் பண்ணி ஆயிரத்தி ஐநூற்றம்பது ரூபா வந்துச்சு. அதுலேருந்தும் சரி ஓகே அப்படின்னு சொல்லி அது ஒரு நூறுரூவா இன்னும் லெஸ் பண்ணிட்டேங்க. வேறு அப்புறம் இதுக்கப்புறம் நம்ம என்ன சொல்ல முடியும்? ஐயோ பின்னாடி கேமரா இருந்திருக்குங்க, அது மொ மொபைல்து ஐநூறு ரியால் போச்சே. கண்டிப்பாக ஃபைன் வரும், மொபைலில் செக் பண்ணிகிட்டே இருக்கணும். முதல்ல இதுக்கு நான் வாங்கி ஆகணுங்க, இதுக்கு நான் ட்ரைபாட் வாங்கி ஆகணுங்க. ஐநூறு ரியால் சொலையா போவோம் மேடா டேய் சோளமுத்தா. ஸோ எனிவேங்க அவர்கிட்ட சொல்லியிருக்கேன், பார்ப்போம் ஃபைன் வந்தால் வரும். ஐயா கடவுளே வந்துடக்கூடாது வந்துடக்கூடாது வந்துடக்கூடாது. ஐநூறு ரியாலு அப்படின்னு ஐநூற்றி அறுபது ரியால்னு வந்தது. மறுபடியும் சொன்னேன், வேணும்னா இன்னொரு கூட ஒன் இன்னும் ஒன் சிக்ஸ்டி கூட இன்னும் ரிமூவ் பண்ணிக்கோங்க, தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரட் கொடுத்துருங்க. டெய்லி டுவெண்ட்டி ஃபோர் கிலோமீட்டர் போகணும், மறுபடியும் டுவெண்ட்டி ஃபோர் கிலோமீட்டர் வரணும். ஸோ நான் அப் அண்ட் டவுனுக்கு எனக்கு மாதத்துக்கு தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரட் கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லியிருக்கேன். இப்போ அவர் அக்ரி ஆகுறாரா இல்லையான்றது அது அவங்களோட கையில் இருக்குது. இப்போ அவங்க என்ன முடிவு பண்ணுறாங்கன்றதுல இருக்குது. Let's see என்ன நடக்குதுன்னு பார்ப்போம் ஜிஃபேம். வாங்க, இது வந்து ஒத்தே மால் பயங்கரமாக இருக்குல்ல. ஓகே ஜிஃபேம், let's go, போகலாம் வாங்க. ஃபைனலி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சவாரி இறக்கி விட்டுட்டு வந்தாச்சு. மாதிரி இதெல்லாம் இங்கே போட்டுறே. தாடி வந்து பார்த்தீங்கன்னா ஷேவ் பண்ணுறதுக்காக அப்படியே அழகாக வந்துருக்குறோம், பக்காவாக ஷேவ் பண்ணுறதுக்கு. Let's go. So shave பண்ணிவிட்டு என்ன ஏதுன்னு சொல்லிட்டு நம்ம அடுத்த கட்ட வேலையில் ஈடுபடலாம். ஸோ ஷேவ் பண்ணுறதுக்கு எவ்வளோ நேரம் ஆக போகுது? பிஃபோர் ஆஃப்டர் பார்க்குறீங்களா? வாங்க பாருங்கள். Finally we got our cuttings வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே பக்காவாக முடிந்தது. இந்த இருட்டில் உங்களுக்கு எப்படி தெரியுதுன்னு தெரியல.
ஸோ சூப்பராக வாங்க இப்போ ரோடு கிராஸ் பண்ணுவோம். அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா இப்போது நம்ம நடன ரூமுக்கு போக போகிறோம். ஸோ வாங்க போகலாம். Because இன்றைக்கி நைட்டே நம்ம வந்து போயிடுவோம் புது ரூமுக்கு. நாளைக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளை புது ரூமில் நீங்கள் பார்க்க போகிறீங்கோ. ஒடியா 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 ரோடை மட்டும் கிராஸ் பண்ணிவிடுவோம் பத்திரமா, ரொம்ப ரிஸ்க் ஆகிடும் அதெல்லாம் அப்புறம். ஓகே வாங்க ஜிஃபா. அம்மா ரிமோட்டுக்கே இப்படி உழுவாதம்மா, உன் ஒரிஜினல் கீயெல்லாம் வாங்குறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆகிடும். Okay G fam, let's go. நேராக கிளம்புவோம். பெரிய என்ன வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். இப்போ அவரை கூட்டிட்டு நேராக நம்ம இப்போ எங்கே போகிறோம் அப்படின்னா நடனோட வீட்டுக்கு போகிறோம் போகிறோம்.
ஏன் ஏன் கத்துற? சரி சரி சரி.
ஜிஃபேம் ஸோ பக்கம் வந்து ரூமுக்கு வந்தாச்சு. ஸோ இத்துடன் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய வீடியோ முடிவடைகிறது. ஸோ இந்த ஷேவ் பண்ணுறதுக்கு இப்போ எவ்வளோ வாங்கினாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா பங்காளி தான் செஞ்சு விட்டாங்க. எனக்கு கொஞ்சம் பிடிக்கல தான் அப்படி இப்படின்னு செஞ்சு விட்டாங்க. பட் வேறு வழி இல்லை, நமக்கு இங்கே வேறு ஒரு கட்டு இருக்கா, அதுவே ஒரு மூஞ்சி ஒரு மாதிரியாக காட்டும். எனிவே ஸோ பார்த்துக்கலாம் என்ன ஏதுன்னு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நடன ரூமுக்கு போகிறோம். ஸோ லீவு கேட்டிருக்கு, ஜாலியாக போயிட்டு அங்கே சமைச்சு சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு அதனால் இப்போ நாங்கள் அங்கே போகிறோங்க. ஸோ நம்ம வந்து பார்த்திங்கன்னா அடுத்த அங்கேயும் போய் எடுத்தோம் அப்படின்னா பிளாக் அப்படியே நீட்டிக்கிட்டே போயிடும். சும்மாவே போரிங்காக இருக்குது அப்படின்றீங்க. அதனால் I'm really sorry. So இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த வீடியோவை இத்துடன் முடிச்சிக்கலாம். இதுக்கு வந்து பதினஞ்சு ரியால் which means ஒரு முந்நூற்றம்பது ரூபாய்க்கு கிட்டத்தட்ட ஷேவிங்ஸ் மட்டும் வந்திருக்கு. ஷேவுக்கு மட்டும் முந்நூற்றம்பது ரூபா கிட்ட வந்திருக்கு. ஸோ நீங்களே முடிவு பண்ணிக்கங்க என்ன ஏதுன்னு, இது ஒர்த்தா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு. Because இது வெளிநாடுங்க, எல்லா இடத்துலையும் வந்து பார்த்தீங்கன்னா மேலே கீழே அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் இருக்கதா செய்யும். ஓகே ஜி ஃபேம், ஸோ இன்றைக்கி வந்து நம்மளோட டோட்டல் ரெவன்யூ எவ்வளோ ஜென்ரேட் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிட்டிங்கன்னா நூறு ரியால் ஏர்போர்ட்டுக்கு போனோம். ஸோ அது வந்து ஒரு ரெண்டு இரநூறு. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சவாரி போனோம் இருபத்தஞ்சி இருபத்தஞ்சுன்னு சொல்லி ஒரு ஐம்பது riyal. So total one fifty riyal வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நேற்று ஜென்ரேட் பண்ண மாதிரி அதே காசு தாங்க. கிட்டத்தட்ட ஒரு மூவாயிரத்தி ஐநூறு மூவாயிரத்தி நானூறு சம்திங் மூவாயிரத்தி ஐநூறுக்குள்ளே தான் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ரெவன்யூ எடுத்திருக்கோம். ஸோ ஒரு நல்ல ரெவன்யூ அப்படின்னு சொல்லலாம். Okay G fam, love you all, bye bye. அடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம். நாளைக்கு என்ன ஜென்ரேட் பண்ண முடியுதுன்றதே பார்க்கலாம் வாங்க.